பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே எனச் சொல்லிவன், எந்தையும் என் தாயும் நீ என்றோ, நீயே என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். நிலையில்லா உலகினில் நிலைத்து நான் வாழ நிம்மதி இழந்து நின்றேன். வளமில்லா வாழ்வில் வசந்தங்கள் தேடினான் அளவில்லா பாவம் செய்தேன். தனது என் உயிரை பலி என தந்தவரே, உனக்கு நான் எதை அளிப்பேன்? இன்று உனக்கு நான் என்னை அளிப்பேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுப்பேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? அதான் நம்ம கூட ஏசப்பா இருக்காங்களே. எது இருக்குதோ இல்லையோ, யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்மளுடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் நம்ம கூட அவர் இருக்கிறாருன்னு நம்ம சூப்பராக ஒரு பாடல் வழியாக பாடியிருக்கிறோம்ல குட்டீஸ். உண்மையிலேயே இது பாடல் தானா இல்லை நம்மளோட இருதயத்திலிருந்து வந்த வார்த்தையான நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா, நம்மளுடைய இப்போ இந்த சோர்வு எதுக்கு தேவையில்லாமல் சோர்வுங்கிறத நம்ம யோசிக்க தோணும். ஏதோ குறித்து பயந்துட்டு இருக்கோம்னா எதுக்கு தேவையில்லாமல் பயப்படணும் அப்படின்னு நமக்கு யோசனை வரும் குட்டீஸ். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் விட, அந்த சூழ்நிலைகள் பெஸ்ட்டாகவும் இருக்கலாம் ஒஸ்ட்டாகவும் இருக்கலாம், ஆனால் எல்லா சூழ்நிலைகளையும் விட நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா நம்ம ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு. எல்லா சூழ்நிலைகளும் நம்ம கூட இருக்கிறாரு. அப்போது நமக்கு என்ன சூழ்நிலை வந்தாலும் நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா, ஏன் ஏசப்பா என் கூட இருக்காருல்ல, அவர் பார்த்துக்குவாரு, இல்லை என் ஏசப்பானால தான் அந்த காரியம் நடந்ததுன்னு எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்ம அவரை நினைக்கிற மனநிலையில இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்ல சோர்வு இருக்கவே இருக்காது குட்டீஸ். அதுதான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஐம்பத்தி நான்கு பதினேழுல உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு நம்மளை பார்த்து சொல்றாரு. எஸ்ஐ ஐம்பத்தி நான்கு பதினேழுல உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் அப்படின்னு சொல்றாரு.
இதை விட நம்மளை பலப்படுத்துறதுக்கு, நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு யாரால குட்டீஸ் முடியும்? அப்படிப்பட்ட ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாருங்கிறத நம்ம உணரும் போது நம்ம எதுக்கு சோர்ந்து போகணும்? நமக்கு விரோதமா எல்லா சூழ்நிலைகளும் உருவாக்கப்படும்னு சொல்றாரு. ஆனா அந்த உருவாக்கப்படுகிற சூழ்நிலைகள் எதுவுமே உன்னை வந்து டச் கூட பண்ணாது. அதனால உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதபடிக்கு நான் உனக்கு கூட நிக்கிறேன்னு நம்மளை பார்த்து சொல்றாங்க குட்டீஸ். அதுக்காக ஏசப்பா உனக்கு எந்த உனக்கு விரோதமா எதுவுமே இல்லைன்னு அவர் சொல்லலை. உருவாக்கப்படும், அதனால நமக்கு கஷ்டம் வரலாம், கண்ணீர் வரலாம், எல்லா சூழ்நிலைகளும் வரலாம். அப்படி வந்தாலும் கூட நம்ம கூட நமக்கு பலன் கொடுக்க அவர் இருக்கிறாருன்னு அவருடைய உடனிருப்பை நம்ம எப்போ உணர ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பா அந்த சூழ்நிலைகள் ஒரு துளி கூட நம்மளை வந்து டச் பண்ணாது குட்டீஸ். அந்த அளவுக்கான நிறைவான பாதுகாப்பை ஏசப்பா கொடுப்பாங்க. ஸோ இந்த நாள்லையும் கூட அந்த அருமையான பாடல் வழியா இந்த உலகத்துல எனக்கு எந்த ஒரு வளமும் எந்த ஒரு சூழ்நிலைகளும் சந்தோஷம் தர மாதிரி இல்லைன்னு கூட நிறைய பேர் இந்த சூழ்நிலையில இந்த இதை கேட்டுட்டு இருக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா ஏசப்பா சொல்றாரு, எல்லா சூழ்நிலைகளும் உன்னிடத்துல இல்லைனாலும் அவருடைய உடனிருப்பு எப்பயும் உங்க கூட இருக்குன்னு சொல்றாரு. அதை உணரும் போதுதான் அது நிறைவான ஆசீர்வாதத்தின் வழியா இருக்கும். அவருடைய உடனிருப்பை நம்ம உணராத வரைக்கும் அது நம்மளை கீழே போட்டு அந்த பிரச்சனை நம்மளை பாடாதான் படுத்தும். அதனால எல்லா சூழ்நிலைகள்லையும் அவர் என் கூட இருக்காருங்கிறத உணர்வோம். கண்டிப்பா நம்மளை நிறைவான ஆசீர்வாதத்தை நோக்கி அவர் கூட்டிட்டு போவாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எனக்கு விரோதமா என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் கூட ஏன் ஏசப்பா நீங்க எனக்கு முன்னாடி நின்று என்னை பலப்படுத்தி என்னை பாதுகாத்து வழி நடத்துறீங்க. உங்களுடைய கரங்கள்ல எங்கள் சூழ்நிலையை, எங்கள் எண்ணங்களை, எங்களுடைய ஏக்கங்களை, எங்களுடைய செயல்பாடுகளை, எங்களுடைய எதிர்பார்ப்புகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமேன்.
ஆமென்.